மூன்றாவது அவனோட வாழ்க்கையில் இருந்த இன்னொரு வருத்தம் வீண் பழிகள். என்னது என்னது? வீண் பழிகள். அந்த பெண்மணி போத்திபாருக்கு மனைவி யோசேப்பை பார்த்து சொல்லுகிறாள், நீர் இல்லாத போது இவன் என்னோடு தவறாய் நடந்து கொள்வதற்காய் வந்தான். வீண் பழி, அதையும் சுமந்துட்டே இருக்கிறான். புரிஞ்சவங்க ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளோ வருத்தம் இல்லை, அதெல்லாம் எவ்வளோ வலி. சோத்திரம், செய்யாத குற்றத்தை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அவன் பட்டத்தை சுமந்துட்டே இருக்கிறான். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கும்போது கே நான் நினைக்கிறேன் கேட்பானுங்க, டேய் நீ எதுக்குடா உள்ள வந்தா? அது இவன் சொல்லியிருப்பான், எனக்கு எஜமாட்டி, ஆமேன், நான் தப்பு செய்யாத போதும் அவ என்கிட்ட தவறாக நடந்து கொள்ள வந்துட்டு, ஸ்தோத்திரம், காரியம் பிடிப்பட்ட போது என் மேலே குற்றம் சாட்டி என்னை ஜெயிலுக்கு வர வச்சுட்டான். நான் நினைக்கிறேன் கூட இருந்த கைதிகள் சொல்லியிருப்பானுங்க, எல்லாரும் இப்படி தான் சொல்லியிருப்பானுங்க, எல்லாரும் இப்படி தான் சொல்லுவாங்க, செஞ்ச தப்ப எவன் மற எவன் உண்மையை ஒத்துக்கொண்டிருக்கிறான், நீ பொய்யும் பொய்யும் உனக்கு எஜமானுக்க மனைவிட்டே போய் தப்பா நடக்க போயிட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனடா அப்படின்னு கேட்டிருப்பானுங்க. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் யோசேப்பு கைதிகள் மற்ற கைதிகள் டே அண்ணா வாரான், இந்த பையன் எஜமானுக்க மனைவிட்டே தவறாக நடக்க போறான், வீண் பழி வீண் பழி வீண் பழி. அதை சுமந்து சுமந்து தன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இருந்தான். இப்போ மனாசேய கையில் கிடச்ச போதான் சொல்கிறான், என் வருத்தம் யாவையும் கர்த்தர் என்ன செஞ்சார், இனி அந்த வீண் பழியோடு நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. நான் யாராவது ஒரு ஆள் இந்த வார்த்தையை இந்த சூழ்நிலையோடு கேட்குறீங்கன்னா நான் சொல்கிறேன், இவைகளுக்கும் கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைப்பாராக. யோசேப்ப அவனுக்கு அண்ணன்மாருங்க முதல்ல பார்க்கும்போது சொப்பனக்காரன் வர்றான், சொப்பனக்காரன் வர்றான் அப்படின்னு சொல்லி தான் யோசேப்பை அழைத்தாங்க. ஆனால் ஒரு நாள் வந்துச்சு, ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அன்றைக்கு அதே அண்ணன்மாருங்க ஆதியாகமம் நாற்பத்தொன்று சாரி முப்பத் சாரி நாற்பத்தி மூணு இருபது நாற்பத்தி மூணு இருபது அதே அண்ணன்மாருங்க யோசேப்பை எப்படி தெரியுமா அழைத்தார்கள்? ம் ஆண்டவனே போதும் போதும். அன்னைக்கு இதே நாவு எப்படி அழைச்சிச்சு, டே சொப்பனக்காரன் வர்றான் அப்படின்னு அழைச்சிச்சு. இன்றைக்கு அதே நாவுகள் அனைத்தும் யோசேப்பை எப்படி அழைக்குது? ம் சொல்லுங்க, ஆண்டவரே. அது மட்டும் இல்லை, இருபத்தி எட்டு கடைசி, நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டு கடைசி அவன் கேட்குறான், எங்கள் தகப்பனாகிய உமது அவர் சுகமாய் இருக்கிறாரா, இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று சொல்லி, ஆ சாரி இருக்கிறார், சுகமாக இருக்கிறார், இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி குனிந்து என்ன செய்தார்கள்? வணங்கினார்கள். அதெல்லாம் எவ்வளோ இது, அவனுக்கு அவனை குழியில போடுறதுக்கு காரணமே நாங்கள் உன்னை வணங்கணுமாடா, நாங்கள் என்ன செய்யணுமோ உன்னை வணங்கணுமா, நடக்குதா பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவனை குழியில தூக்கி போட்டானுங்க. ஆனால் ஆண்டவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவனுங்க எல்லாரையும் திரும் திரும்பி எந்த தேசத்தில் அடிமையாக விற்றாங்களோ அதே தேசத்தை அவங்கள வர வச்சு அத்தனை பேரும் குனிந்து யோசேப்பு என்ன செய்தார்கள்? ஓ, ஆமேன்னு சொல்லணுமே. ஆமே. நீ உண்மையாய் உன் ஓட்டம், நான் அதை கடைசியில் பேசுவேன், உன் ஓட்டம் சரியாக இருக்கும் என்றால் உன்மேல் சுமத்தப்பட்ட வீண் பழியை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உன்னுடைய பாதையில் நீ நேராய் சென்று கொண்டே இரு. இந்த வீண் பழிகளும் ஒரு நாள் மாறி போகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் மறக்க பண்ணுவாராக.